Hi guys, happy Vinayagar Chaturthi.
வாழ்த்துக்கள். இங்கே நாங்கள் வந்து இன்றைக்கி மூணு விதமான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதை நம்ம மூணு பா மூணு பாகமாக மாவு பிசைஞ்சிக்க போகிறோம். ஏன்னா மூணு கலர் வரப்போகுது. வெள்ளை ஒன்று, நல்லா கொதிக்கிற தண்ணியை இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். சுடு தண்ணி ஊற்றினோன்னா நம்ம கையால் பிசைய முடியாது. அதனால் கரண்டி காம்பு வச்சு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடணும். அப்போ நமக்கு நல்லா வெந்து போயிடும் மாவு. வெனிலா எசன்ஸ் தான் எடுத்திருக்கோம். இப்போ கொஞ்சமாக தண்ணியில் கலந்துக்கலாம். இன்றைக்கி கலரே ஊற்றிக்கலாம். கீழே விழுந்துடும். அப்புறம் மில்க் எசன்ஸ் தான் எடுத்திருக்கோம். நான் தப்பாக மாற்றி சொல்லிட்டேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம இன்னொரு கலருக்காக வெத்தலை தான் யூஸ் பண்ண போகிறோம். இது கழுவிட்டு பிச்சு போட்டுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் இதையும். இப்போ நம்ம வந்து வெத்தலை கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு மாவு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆறு வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். திப்பி திப்பியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து நான் எள்ளு கொழுக்கட்டைக்கு வறுத்துக்கிறேன். நல்லா படபடன்னு பொரிஞ்சோன்னே நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ நம்ம வந்து தேங்காயை மிக்சியில் போட்டு துருவி வச்சுருக்கோம். அது கடாயில் போட்டுக்கலாம். நான் அது கூட ரெண்டு ஏலக்காயும் போட்டுட்டேன். இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா நான் கடலப்பருப்பை வேக வச்சு வச்சுட்டேன். நல்லா மசிச்சுக்கலாம் இதை. இது இந்த பூர்ணம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். எங்களுக்கு வந்து க வேர்க்கடலை பூர்ணம் அவ்வளோ பிடிக்காது. அதனால் நாங்கள் எள்ளு கொழுக்கட்டை தேங்காய் இந்த கடலப்பருப்பு போட்டு தான் இந்த பூர்ணம் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த கடலப்பருப்பு கூடயே தேங்காயும் போட்டுடலாம். ஏன்னா இப்போ வெல்லம் பாகு காய்ச்சி தான் நம்ம வந்து போட போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லத்தை நம்ம அப்படியே போட்டுக்க போகிறோம். அரை கிலோ வெல்லம் நல்லா பாகு ஆகட்டும். வெல்லம் அரையட்டும். காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா மண் இருக்கு அடியில் நர நரன்னு கேட்குது, அதுக்கு தான். இது எல்லாத்தையும் நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பூர்ணம் வர வரைக்கும் ரெடி பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அள்ளி ஆற வச்சிடலாம். இதை ஆறுனா தான் கொழுக்கட்டைக்குள்ளே வைக்க முடியும். கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம எள்ளு வறுத்து வச்சுருக்கோம். கழுவிட்டு தான் வறுத்தேன், அதனால் அப்படியே அள்ளி போட்டுக்கலாம். இதை கூடையே கொஞ்சம் வெல்லமும் போட்டுக்கலாம். இது எள்ளு கொழுக்கட்டை கொஞ்சம் தான் பண்ண போகிறோம். எள்ளு கொழுக்கட்டை நல்லா இப்படி பண்ணிடலாம். இது என்னது? அப்போ பையன் திறக்க மாட்டியா?
என்ன பேசுறது?
கரெக்டாக வருமா? பூர்ணமாக கொஞ்சமாக வச்சுக்கலாம். உள்ளார வச்சுட்டு இப்போ மூடிடலாம். நம்ம
அதை வச்சு மூடு.
வர இல்லடி இல்லைன்னு வச்சுக்க.
அதான் உனக்குலாம் அந்த உருண்டை கொழுக்கட்டை தான் கரெக்டு உனக்குலாம்.
ஏ அந்த பாக்ஸ் எங்கே இருந்துச்சுடி?
அது எங்கே அதுதான் கரெக்டாக இருக்கும்.
நான் ஒரு டப்பால போட்டு இருந்தேன், இந்த ஐஸ்கிரீம் டப்பா மாரி ஒன்று.
இது வந்துச்சு, இப்போ வந்துச்சு. என்ன இது வந்து கடலப்பருப்பு பூர்ணம், தேங்காய், கடலப்பருப்பு, வெல்லம் இதை வச்சுட்டு எங்களுக்கு அச்சு வந்து இன்றைக்கி ஒரே ஒரு அச்சு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு அச்சிலே எல்லாமே ரெடி பண்ணிடலாம்.
அதே மிச்சம் இந்த கலரையும் பிங்க் கலரையும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
மாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு கொழுக்கட்டை வச்சுட்டு போகிறோம். அதான் உதிரி
எல்லாம் நிம்மதி கெடுக்கிறதுக்கு போயிடலாம்.
கொழுக்கட்டையும் டிசைன் டிசைனாக வச்சுக்கலான்னு இப்படி வச்சாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை வந்து பிள்ளையாருக்கு ஒட்டிக்குமோ, மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை வச்சிடலாம்.
ஏ ரெண்டாவது கொழுக்கட்டை டபுள் கலர் வச்சு.
அதுதான் காலை பே வடை வச்சுக்கலாம், சுண்டல் வச்சுக்கலாம். சுண்டல் வச்சுக்கலாமா? சரி. இது வந்து அவரைக்காய் பொரியல், இது வச்சுக்கலாம். வாழைக்காய் பொரியல் இது வச்சுக்கலாம். இருமா இருமா சாதம் வச்சுக்கலாம். வாழைப்பழம் வச்சுக்கலாம். மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். வர விளக்கேற்றிடு. ஃபஸ்ட்டு
சாமி கும்பிட்ற பட்டே.
அவங்க ரெண்டு ஊசி எடுத்து
சாமி கும்பிடணுமா?
ம் மணி எத்தனை அடி?
மணி அடி மணி அடி மணி அடி மணி அடியா
மணி அடி. இங்கே வா, இங்கடா.
அடியா. லூஸ் ஆகுதா?
ஏன் அடிக்கிறியா?
அது லூஸ் ஆகுதாங்க.
அந்த பக்கம் போய் நின்று, சித்திகிட்ட போய் நின்று, சித்திகிட்ட போ.
அடிமா அடிமா மணி அடி. மேலே பிடிச்சி அடி.
கைட்டு தெரியாத.
ஆ புடி புடி அதை புடி அதை பிடிச்சிக்கோ.
தண்ணியே கொண்டு வந்து வைக்கலடி சந்தியா.
நான் அம்மா உட்காந்து
ஏ அது லூஸ் ஆகுது இப்போ.
சாப்பிடு. ஆ கீழே விழுந்து கும்பிடு, கீழே விழுந்து கும்பிடு.
இங்கே வா, இங்கே வந்து கும்பிடு. இந்த பக்கம் வா. நீ
உன் தர தர முருங்கா முருங்காங்களே இருக்கிற. இங்கே வா, உளுந்து கும்பிடு,
அதுக்கிட்ட கேளு, கொழுக்கட்டை வேணுமா முருங்கைக்காய் வேணுமா?
உளுந்து உளுந்து கும்பிடு.
உளுந்து கும்பிடு.
உளுந்து கும்பிடுமா? ஆ சாமி நல்லா வேணும்.
எல்லாம் நீட்டை படி, நீட்டு படுத்து இந்த கும்பிடு. அதுக்கு கண்ணெல்லாம் முருங்கக்காய் முருங்கக்காய் குத்தினா சாப்பிட்டு எழுந்துடும்.
கும்பிட்டுட்டியா?
அப்பா பிள்ளையாரப்பா நல்லபடியாக வைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன அழிச்சிட்டா?
சாமி ஒரு வாட்டி தான் வைக்கணுமா? சரி, ரெண்டா வாட்டி வைக்கல.
அவ்வளோதான் முருங்காக்கு போயிடுது.
அவ்வளோதான். சரி விட்ரி, போதும், அதோட முடிச்சு.
இதை சாப்பிட்றது சோறு. ஏன் ஒரு சோறு ரெண்டு பேர்.
எல்லாத்தையும் தட்டு வேணுமாம்மா? தட்டு வேணுமா? சரி, நான் சாப்பாடு.